நல்லா கலர்ல நல்லா கொடுத்துருக்காங்க.
ஆமாண்ணா,
நல்லா பியூட்டிஃபுல்லாக எனாமல் பெயிண்ட்டு. Super super. சரி சரி.
அற்புத சபையில் அமர்ந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் கட்டியக்காரனின் முதற்கண் வணக்கம்.
கபிலாபுரியை ஆளும் கார்மேகராஜன் வந்தேன், கார்மேகராஜன் வந்தேன்.
அதான் மகாராஜா, எங்க ஊர்ல அண்ணன் தம்பி ரெண்டு பேரு. ஒருத்தர் திரும்பி சொல்லு, இன்னொருத்தர் திரும்பி சொல்லாத. திரும்பி சொல்லாத.
ஏமக்கா ஓமக்கா வாமக்கா பார்க்கலாம், நல்ல நல்ல செய்திகளை காது கொடுத்து கேட்கலாம். அழகான பொம்மைகள்.
நாங்கள் சேலம் சென்று நான்கு நாட்களாக கதை சொல்லுதல் என்ற பயிற்சியில் ஒரு கதையை சொல்லப் போகிறோம். கதை கேளு கதை கேளு, நாங்க சொல்ல போற கதை கேளு, கதை கேளு கதை கேளு.
ஸ்டூடெண்ட் படிக்கிறாங்க. அவங்களுக்கான ஆண்டு கல்வி கட்டணமும் விடுதி விடுதி கட்டணம் மட்டும் ஏறத்தாழ மூன்றரை லட்சம் ரூபாய் வருது. இது ரெண்டு ஸ்டூடெண்ட்டு. அடுத்து ஒரு ரெண்டு ஸ்டூடெண்ட் வந்து இந்தியாவினுடைய தலை சிறந்த அடுத்த ஒரு கல்வி நிறுவனம் இந்தியன் மேரிடைம் யூனிவர்சிட்டி, அதுவும் சென்னை கேம்பஸ். ஏன்னா இந்தியன் மேரிடைம் யூனிவர்சிட்டியோட ஹெட்டு ஆஃபீஸ் இருக்கிறதே வந்து சென்னையில் தான். அங்கே ஒரு பொண்ணு பையனை போய் ஜாயின் ஆயிருக்காங்க. அவர்களுக்கான ஆண்டு கல்வி கட்டணமும் விடுதி கட்டணமும் ஏறத்தாழ நான்கு நான்கரை லட்சம் ரூபாய். இது போக நம்ம ஸ்டூடெண்ட் ஒருத்தி வந்து ரேபரேலி, ரேபரேலி தெரியும், ராஜா இது ராகுல் காந்தியினுடைய தொகுதி. அங்கே ரொம்ப ஃபேமஸாக வந்து Rajiv Gandhi Institute of Petroleum and Technology இருக்குது, ஆர்ஜிஐபிடின்னு சொல்லுவாங்க. அங்கே வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங் படிக்கிறான். இவங்க யார் போக முடியும் அப்படின்னா ஜேஇயில் வந்து அட்வான்ஸ் கிளியர் பண்ணியிருக்கணும், இல்லை ஜேஇயில் வந்து ப்ரிப்பரேட்டரி கிளியர் பண்ணியிருக்கணும், அவங்க தான் போக முடியும். அந்த மாணவி இப்போ அங்கே படிக்கிறா வைஷ்ணவி. அவளுக்கு ஆண்டுக்கான கல்வி கட்டணமும் விடுதி கட்டணமும் மட்டும் கிட்டத்தட்ட மூன்று லட்சம் ரூபாய். இது நம்ம கோயம்புத்தூர் மாடல் ஸ்கூல் மட்டும் இல்லை, தமிழ்நாட்டிலேருந்து இருபத்தஞ்சி மாடல் ஸ்கூல்லேருந்து இது மாதிரி ஃபேமஸான பல்கலைக்கழகங்கள்லாம் போயிருக்காங்க.
தண்ணி கூட கிடைக்கல.
காடுகளை காப்போம், மரங்களை வளர்ப்போம். காடுகளை காப்போம், மரங்களை வளர்ப்போம். காடுகளை காப்போம், மரங்களை வளர்ப்போம். நாங்கள் அரங்க கலையின் சார்பாக தாகம் என்ற தலைப்பில் ஒரு நாடகம் நடிக்கப் போகின்றோம்.
காடு அழகானது.
காடுகள் வியப்பானது.
காடுகள் தண்ணி தரும்.
காடு மழை தரும்.
ஆம், காடு அழகானது.
இந்த ஊர்ல இருக்க எல்லா மரத்தையும் வெட்டியாச்சு. இன்னும் இந்த ரெண்டு மரம் இந்த இன்னும் இந்த ரெண்டு மரம் தான் பாக்கி இருக்கு. இந்த ரெண்டு மரத்தையும் வித்தா நமக்கு இங்கே சாப்பாடு கிடைக்கும்.
அப்ப நானும் வரேன், வாங்க.
ஹ, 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 ஹ. அப்பா.
ரொம்ப தாகமா இருக்கு.
இந்த ஊர்ல இருந்தது ஒரு கிணறு தான். அந்த கிணறும் வத்தி போச்சு. நம்ம இனிமேல் வேற க வேற ஊர்ல வாழ்ந்துக்கலாம். இந்த ஊரே வேணாம்.
இதனால் அறிவித்தது இதனால் அறி- இதனால் அறிவிப்பது என்னவென்றால், அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் தீபாவளியை முன்னிட்டு இலவசமாக இரண்டு லிட்டர் இரண்டு லிட்டர் தண்ணீர் வழங்கப்படும் என்று அறிவிக்கப்படுகிறது.
எப்பா, இது என்னதுப்பா இது?
இது பக்கெட்டு.
என்னப்பா இவ்வளோ அகலமான பக்கெட்டா இருந்துச்சுன்னா அடிக்கிற வெயிலுக்கு இந்த தண்ணியெல்லாம் ஆவியா போயிடும். நீ மூடி போட்ட ஒரு கேனை கொண்டு வா.
அண்ணன் சொன்னது வாஸ்தமா இருக்கு.
சில வாரங்களுக்கு பிறகு.
தாகமா இருக்கு, தாகமா இருக்கு, தாகமா இருக்கு. பூமி தாய க- பூமி தாய காயப்படுத்தி பொறுமையின்றி அழிச்சு, பூமி தாய நோக வச்சு பொறுமை.
ஜொலிக்குதையா வேகம் ஈசான மூலையில, சிட்டி சிங்கி பொழியுதையா மழப்பு போல பூமியில. அள்ளி தந்திடும் இயற்கையம்மா, அவளை கும்பிட்டு வணங்கிக்கையா. அள்ளி தந்திடும் இயற்கையம்மா, அவளை கும்பிட்டு வணங்கிக்கையா.